இன்னைக்கு நாங்க என்ன பண்ண போறோம்னா ராகி மாவுல gulabjam செய்ய போறோம். வாங்க பண்ணி சாப்பிடுவோம்.
சட்டியை வச்சாச்சு.
ராகி மாவு, ராகி மாவு, சர்க்கரை கொட்டு.
கிண்டிட்டே இரு, குறைச்சி ரொம்ப சிம்மில் பாலை வச்சு காய்ச்சிருவோம். ஒரு வழியாக வறுத்தாச்சு, ஸ்மெல்லாம் வர ஆரம்பிச்சிட்டு ராகி மாவில். அதனால நம்ம ஸ்டாப் பண்ணிடுவோம்.
மோந்து போரு, மோந்து.
வறுத்தது போதும். எப்படி ஸ்மெல் அடிக்குதா?
ஸ்மெல் அடி கொஞ்சமா.
பால் கொதிச்சுட்டா?
பால் ஆஃப் ஆயிட்டு.
ஆஃப் ஆயிட்டா?
அடுப்பு ஆஃப் ஆயிட்டு.
ஓ, அடுப்பு ஆஃப் ஆயிட்டா? பால் கொதிச்சுட்டு முடிஞ்சு.
முடிச்சு.
ஓகே. அடா,
இருக்கிறதே அவ்வளவுதான். கொஞ்சம் வேலைன்னா இது சட்டி பானை கழுவு படிப்போம்.
அவனுக்கு என்ன வேலை?
இவனுக்கு வந்து பானை சட்டி கழுவுறது. டங் டங் டங்.
சோப்பா எடுத்தா போடுங்க போடுங்க, உள்ள போடுங்க.
ஏலக்காய் போட போகிறோம்.
அன்னாட அது கையோட பட்டார்ல.
நான் போட்டேன் மாதிரி.
அப்படிதான் முடியானே.
சின்ராசுங்க வாயேன். அது வெண்ணெய் வெண்ணெய்.
வெண்ணெய் இல்லாம வாயில்
நம்ம காய்ச்சி வச்சிருந்த வெண்ணெய் இதுக்குள்ளே ஊற்றணுங்க. ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணுங்க.
ஓரளவு வை, ஒரு முங்குற அளவுக்கு வை. இப்போ வந்து சட்டியில நம்ம போட்டு வைக்கணும்னு வச்சுக்கேன், முங்கணும்.
எது உள்ள முங்கணும் சின்ராசு?
gulabjam முங்கணுங்க.
வெங்கடேஷ்
தண்ணி போதும். இதுல தான் நம்ம சீனி பால் ரெடி பண்ணணும்.
நிறைய இருக்குல்ல,
சீனி நிறைய வருங்களா gulabjam?
நிறைய வருமா?
சவுதியில 4 ரூபாய் இருந்துச்சுங்களே. தட்டு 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 செழிப்பா தட்டுனா
4 ரூபானா நம்ம ரூபாய்க்கு எவ்வளவு தெரியுமா?
அதெல்லாம் பார்க்க கூடாது. அப்படி பார்த்தா நீ திங்க முடியாதுங்க, ஆகி போக முடியாது.
உருட்டு உருட்டு.
ரெண்டு உருண்டை கோணையா வரும், அடுத்த ரெண்டு உருண்டை கரெக்டா வரும்.
உடஞ்சுனா நல்லா இருக்காதுல்ல? நல்லா இருக்காது. சாப்பிட்டா தானே இருக்கு மாவு.
ஆமா, மாவு சாப்பிட்டாதான் இருக்கு.
ஓகே ஓகே.
சாப்பிட்டா இருக்காது.
வெளியே வந்துருங்க.
என்ன நல்லா இருக்கும்.
ஆனா அண்டி கணக்கு மட்டும்.
இல்ல இதான் கரெக்டா இருக்கும் ஒரு ஆளுக்கு.
கொஞ்சம் சின்னதா உருட்டு பொறிக்க அப்பதான் நல்லா இருக்கும்.
நீ சும்மா சொட்டை சொல்லிட்டு பின்னாடி நின்று டொயின் டொயின் அப்படி செய்யக்கூடாது. அமைதியா நில்லு, நான் செய்யறேன் அப்படின்னு பாரு. உனக்கு தேவை சாப்பிடணும், அவ்வளவுதானே.
ஆமா,
சாப்பிட்டதுக்கு உனக்கு இருக்கும். இல்ல மண்டல் தட்டிடுவாங்க. வேற மாதிரி இல்ல, ரெண்டு ரெண்டா ஒட்டி இருக்கு, அது ஒண்ணு தண்ணி கிடக்கு.
என்னது அது?
நம்ம என்ன சூடாக்குவோமா?
நீ பெருசாகல.
என்ன பண்ண போற மணி?
என்ன சூடு பண்ண,
ஏ பல்பே
அதான் என்ன பண்ண போற?
என்ன சூடு பண்ண போறேன்? ஒரு இடத்துல ஃபயர் ஆயிட்டுன்னா எப்படி தீ அணைக்கணும்னு உங்களுக்கு சொல்லி தர பாருங்க. இங்க வாங்க. இப்போ இதுல அடுப்புல தீ எரிஞ்சிட்டு இருக்கா.
அது மட்டும் முடிச்சுல.
இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா பாத்துக்கோங்க.
அந்த தீ பிடிச்சு
அப்ப நீங்க செய்யறீங்களா? நான் போறேன்.
போடே தயவு செஞ்சு வேண்டாம் போங்க.
ஏய், உனக்கு வேணுமா குலாப் ஜாமுன்?
ஆமா,
ஆ, அப்போ உருட்டு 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 உருட்டி ரெடி பண்ணு.
கலதக்க வேணும்னா வா, வேண்டாம்னா போ.
நல்லா கட்டி ஆகணும், பிசு பிசு ஆகணும்.
நான் இதை உருட்டி வச்சுட்டு வரேன்.
என்னதான் வந்தாச்சு.
எங்க ஊர் பிள்ளையாரு, குட்டி பிள்ளையாரு.
பிள்ளையாரு
குட்டி பிள்ளையார் போறாரு.
எங்கடா போற? ரம்மி சர்க்கிள்
ரம்மி சர்க்கிள் விளையாட போறாங்க.
நீதான் நிறைய
நான் விட மாட்டேன். என்ன ஒரு படம் பார்க்க விட்டியா நீ?
அப்போ உனக்கு குலாப் ஜாம் குறையும்.
எப்படி குறையும்?
ஆமா, இங்கே நில்லு, நான் மட்டும் நிக்கிறான்.
வேற
ஓ
வேற என்ன? ஏய், என்ன
ஃப்ரெண்ட்ஸ், எண்ணெய் ஊற்றி இனி நம்ம குலாப் ஜாமே போட வேண்டும்.
சூடாகல என்ன?
போட்டிருக்கோம். இப்போ இதாகிட்டு இருக்கு, ரெடி ஆகிட்டு இருக்கு. ஆனால் நம்ம போட்ட குலாப் ஜாமுன் செம்மையாக ஒட்டலைன்னு நினைக்கிறேன். பாருங்க, என்ன பாருங்க, ஒரு மாதிரி லைட்டாக கீரி இருக்கு பார்த்தீங்களா?
பச துவைக்க கூட மாட்டதுக்கு
அவன்கிட்ட சொன்னனா நீ உருட்டி இருக்க லட்சணத்தை பாரு, என்ன குறையா என்ன பாரு,
இப்ப அதுல என்ன குறை? என்ன குறை?
வெடிச்சு கிடக்கா.
சின்னதா உருட்டு சின்னதா உருட்டு சின்னதா உருட்டுன்னு சொன்னேன். என்ன பாரு, என்ன பாரு, தெரியவா வெடிச்சிருக்கா?
அது ராகி மாவு, ராகி மாவுல வெடிக்கும். அந்த ஒரிஜினல் என்னமா அது என்னமா
ராகி மாவுல வெடிக்கணும். ஒரிஜினல் எதுல செய்வாங்க?
டேய், பிரேம்குள்ள அவன் கவர மாட்டேங்கிறான்டா.
இருக்குல்ல, ஒரிஜினலா நம்ம gulabjam மாவுனே இருக்கு.
என்ன மாவு? ஒரிஜினல் என்ன மாவு? குலாப் ஜாமுன் அது ரெடிமேட் மிக்ஸ். ஒரிஜினல் எதுல மாவுல செய்வாங்க?
அதை வாங்கி போட்டா அது இதாகாதுல, வெடிக்காதுல.
வெடிக்காதோ?
வெடிக்காதா?
அடையா
ரூபா ரூபா கொடுக்கணும் வாங்குறதுக்கு.
மாத்தி புதுஸ்
ஏய், இதுதான்ப்பா சத்து ராகி மாவுல மண்டையா
அப்ப வெடிக்கதான் தின்னுங்க. நானும் திங்க போறேன்.
வெடிக்கதான் செய்யணும். கரெக்டா பக்குவமா உருட்டி இருக்கணும்.
சரி, அப்ப நம்ம எல்லாத்தையும் ரெண்டாவது முதல்ல ஆரம்பிப்போம். முதல்ல ஆரம்பிப்போம்.
வீடியோ
போதும் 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 போதும்.
பொரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பொரிஞ்சிருக்குமா?
எடு பாப்போம், என்ன தின்னு பாப்போம்.
என்ன அப்படியே எடுத்து
இல்ல, அதை அப்படியே
மணி
கலந்த விட்ட.
ஊத்த கூடாது.
தண்ணியை கம்மியா ஊத்து, கம்மியா ஊத்துன்னு. இது என்னடா இது, பாவம் அவ்வளவு வெறும் தண்ணியை கிடச்சிச்சு.
ஏய், இது என்ன?
கிரிக்கெட் பந்து மாதிரி இல்ல.
ராகி மாவு உடம்புக்கு சத்தான மாவு அப்படிதான் இருக்கும்.
ஏ, அது என்ன கால்ஃப் பாலாடா?
அப்படியா? கார்பால் மாதிரி இருக்கு. நான் போச்சு.
குலாப் ஜாமுன் நாசமாக்கிட்டாங்க. நம்ம குலாப் ஜாமுன் நாசமா ஆக்கி விட்டானுங்க.
தெரியாது
யாரு இவன் தானே?
நீ தான்
நீதான்டா.
நீதான் நீதான் நீ.
உருட்ட தெரியாம உருட்டி, நீ தான் நீ தான்.
கைஸ், இங்க பாருங்க, எப்பயுமே சரி ஒரு குலோப் ஜாம் செஞ்சு ஊற விடுவாங்க பாவுல. ஆனா இவங்க பாருங்க, இன்னும் அந்த பாவே ரெடி ஆகல.
அப்ப உங்க வீட்டுல போய் தான் பசங்க கூட இருந்தா இப்படிதான் இருக்கும்.
அதுக்குள்ள
இதுதான்
என்ன பண்ற?
சுத்திலாம் வேணுமா?
ஓ
gulabjam
இன்னைக்கு கொஞ்சம் தான், கொஞ்சம் தான்.
இனி இந்த கடப்பாறை சுத்தி எல்லாம் வேணுமா உடைக்கிறதுக்கு? எனக்கு வேண்டாம்.
கொஞ்சம் தின்னு.
சாப்பிடு சாப்பிடு.
இல்லை.
நல்ல இனிப்பு போய் தேன் மாதிரி இருக்கு.
என்ன வேணுமா?
ஐஸ் வேணுமா
பரவாயில்ல.
எனக்கு வேணும் ஐஸ்.
உனக்கு?
ஆமா, ஒரு ஐஸ்.
உனக்கு கோனா குச்சைஸா?
ஐஸ்.
எது உனக்கு பிடிக்குமோ அது வாங்கிக்கோ.
ஏன்டா ஒரேடியா இவ்வளவு போட்டிருக்கீங்க?
அப்பந்தான் நமக்கு என்ன மிச்சம் ஆகும்.
மிச்சம் ஆகுமா?
ஆமா,
எடுத்து ஒரேடியா கொட்டிருங்களா?
அது பத்தாது. இதுக்கு சட்டி சின்னதெல்லாம் நம்மகிட்ட.
சட்டியா?
இனி பெரிய சட்டியா வாங்கணும்.
சின்ன ஏய் ஜட்டி ஜட்டி வேணுமாடா?
என்ன நான் எடுத்து வரேன் பெரிய சட்டி. அண்ணா வெளியாடாங்க பெரிய சட்டி.
ஓட்ட சட்டி தான் இருக்கு அவன்கிட்ட.
இந்த சட்டி இல்ல, சீனி சட்டி, சீனி சட்டி.
ஓ, இந்த சட்டியா?
ஆமா, வைகுண்டம் வந்துட்டான்.
வந்துட்டான் வந்துட்டான் வந்துட்டான்,
எது
வைகுண்டம், வைகுண்டம் ஐஸ் வாங்கிட்டு வந்துட்டான்.
வந்துட்டான். எனக்கு நல்லா நல்ல
vanilla, vanilla, chocolate, strawberry, strawberry.
Strawberry,
ஏன்னா வெண்ணிலா.
சாக்லேட்
வெண்ணிலா. மணி மணி, எனக்கு இந்த ஐஸ்கிரீம் ஸ்ட்ராபெரி வேணாம், வெண்ணிலா வேணும்.
அப்ப எல்லாத்துலயும் ஒரு கடி கடிச்சு.
வெண்ணிலா வேணும். ஏன்ட ஒரு ஐஸ் இருக்கு, குல்பி ஐஸ் வேணுமா?
அது வேணாம் எனக்கு.
ஏன்ட இருக்கு, வேணுமா வேண்டாமா?
வேணும் வேணும்.
வேணுமா? வாங்க
எங்க இருக்கு
வாங்க, குல்பி ஐஸ். நீங்க கேட்ட குல்பி.
குல்பி? டேய், இது ஹிந்திக்காரனுக்குடா.
ஏய், நம்ம குல்பி இது.
இது நம்மது இல்ல, ஹிந்திக்காரன்.
நம்ம வாங்கி வச்ச சாப்பிடுங்க சாப்பிடுங்க. குல்பி தானே கேட்டியே.
ஹிந்திக்காரன் அடிப்பாட்டா?
அடிக்க மாட்டான், அடிக்க மாட்டான். எல்லாம் நம்ம தான் அங்க.
வடக்கு
நல்லா கொதிக்கட்டு.
ஆட்டாத.
கையா எப்படி நடக்குது?
கை எனக்கு நடுக்கலடா, கைய பிரிச்சு ஆட்டுது நீ.
கையடி ஓவரா இருக்குமோ?
அடி.
சின்ராசு இவ்வளவுதாங்க நாட்டாம போட சின்ராசு, பாத்துக்குங்க.
குடிக்கிறது எவ்வளவு டேஸ்ட் தெரியுமா? இதுல கீழே ஒரு சாக்லேட் இருக்கும் ரைஸ்ல.
காட்டு எதுவா
சாக்லேட் இருக்கா? போய் அதுதான் போய் டேஸ்டே.
மணி? அந்த ட்ரையல் பாக்குறேன் ட்ரையல் பாக்குறேன்னு சொல்லி டேஸ்ட் பாக்குறேன்னு சொல்லி நாலு காலி பண்ணிட்டாங்க.
நிறைய
யாரு?
இந்த படுபாவி
தேவன்.
2 4 6
நல்லா பாருங்க டேஸ்ட்.
என்னது போதும், என்ன போதும், ரெண்டு கவுண்ட் குறைச்சிடாத.
8 10 11 12 13 14 15 16 17 18. ரெண்டு தான் வரைஞ்சிருக்கு.
20 அண்ணா மொத்தம்.
20 தான் மொத்தம் கவுண்ட்.
மொத்தம் 22, அதுல ரெண்டு கலவரம் கேட்டாங்க.
20 22 மாத்தி எண்ணிட்டீங்க.
அதெல்லாம் கணக்குல
கீழே ஒரு கையும் இங்க சட்டில ஒரு கை வச்சு எண்ணிட்டீங்க.
இல்ல. இவ பாருங்க பின்னாடி எது நோண்டிட்டு
அதுல
பாக்கெட்டை பாருங்க.
கீழே ரெண்டு தான் கிடக்காம.
அந்த ரெண்டு இவன்ட்ட தான் இருக்கு. நல்லா பாத்துக்கு. மிச்சம் ரெண்டுங்களா?
என்ன இருக்கு பாக்கெட்டுக்குள்ள?
மொத்தம் நாலு.
என்ன பாக்கெட்டுக்குள்ள இருக்கு பாருங்க.
இந்த பக்கம் போதும், இந்த பக்கம் போதும். சீனி பாவும் ரெடி. இனி நம்ம gulabjam லாஸ்ட்டு பொரிச்சு எடுத்துட்டு போட்டுருவோம், தட்டிடுவோம்.
என்ன முடிஞ்சா?
யாரு வருவாரோ வரலையே, இவர் கரெக்டா வந்துருவாரு.
இவர்தான் அந்த ஆளு.
இவர் தான் சார்.
சீ.
அது
செய்யாது, ஒண்ணும் செய்யாது. எப்படி இருக்கு? இனிச்சிருக்காத.
இதுதான் அவரு சொன்னோம்ல.
ஓய், அது இந்த யாருமே சூடு.
gulabjam எப்படி இருக்கு? ராகி மாவு குலாப் ஜாம் யாருமே இந்த மாதிரி செஞ்சிருக்க மாட்டாங்க. நம்ம தான் இப்போ புதுசாக ட்ரை பண்ணியிருக்கோம். எப்படி இருக்குன்னு பாருங்க. அருமையா இருக்கு. குலாப் ஜாம் மாதிரியே வந்திருக்கு. இது நாங்கள் நேற்று பண்ணியிருந்த ராகி குலாப் ஜாம் இன்னைக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம் வாங்க. அதான் சாப்பிட போகிறோம்.
நேத்து
gulabjam தரங்க செட்டி. ஐ குலாப் ஜாம் பாருங்க, எல்லாம் நல்லா கட்டி ஆகிட்டு வேணா எடுத்து சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். சரியா வாங்க சாப்பிடுவோம். கரண்டி போட்டு கிண்டுங்க. ஏன் என்னாச்சு?
ஸ்ட்ராங்கா இருக்கு.
ஸ்ட்ராங்காக இருக்கா? ஏன் நீங்கள் சாப்பிடுங்க.
இதே வை.
ஆ
எனக்கு தாங்க தின்ன வந்துட்டு
சாப்பிடுங்க, எப்படி இருக்குன்னு பார்ப்போம். கடிக்க முடியலையா? ஐயோ, ராகி மாவுல செஞ்சு இப்படி ஆகி போச்சு. கஷ்டப்பட்டு செஞ்சமே. ஒரு மாதிரி இருக்கு, நல்லா இருக்கு.
நைஸ்.
மூக்குள்ள போகுது. மூக்குள்ள போகுது. ஆ
ராகி மாவு குலாப் ஜாம் நல்லா இருக்கு. ஆனால் ரொம்ப கொஞ்சம் ஹார்டாக இருக்கு.
எப்ப நீ படிச்சிருக்கா? என்ன படிச்சா? ஓய்.
அங்கடேஸ் எப்படி இருக்கு குலாப் ஜாமு?
உளுந்து உள்ள போடு, வாய்க்குள்ள போடு, பாவு உளுந்துரும்.
ஆ அடிப்படை. சரி. ஆனால் கொஞ்சம் ஹார்டாக இருக்கா? ஏன்னா.
நம்ப முடியாது.
ம்.
ஸ்டோரேஜ்.